ஹைப்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் உள்ள ஒரு சில விஷயத்தை மற்றவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு தோணும். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. சில ஸ்ட்ரெஸ்ஸான விஷயங்களை பார்த்தீங்கன்னா யார்கிட்டயாவது பகிர்ந்துக்கிட்டால் கொஞ்சம் வந்து ரிலீஃப் ஆகுமே அப்படின்னு தோணும். ஆனால் எக்காரணம் கொண்டும் நமக்கு நம்பிக்கைக்குரியவங்களை தவிர மற்றவங்கள்ட்ட இதை பகிர்ந்துக்க வேண்டாங்க. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸாக இருப்பாங்க. ஆனால் ஒன்று மட்டும் பார்த்துக்கோங்க, அவங்க உங்கள் நம்பிக்கைக்குரியவங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ்ஸோட ஃப்ரெண்ட்ஸே மேலுன்னு ஆகிடும். ரிலேட்டிவ்ஸை நான் குறை சொல்லலைங்க, நெகட்டிவாகவும் சொல்லலை. ஆனால் வந்து நம்ம குடும்ப விஷயங்களை அவங்ககிட்ட ஷேர் பண்ணல. நீங்கள் நாலு விஷயம் ஷேர் பண்ணால் ரெண்டு விஷயமாவது அடுத்தவங்களுக்கு பரவிடும் கண்டிப்பாக. ஏன்னா எல்லாருமே ஒரே சர்க்கிளில் இருக்கிறவங்க இல்லையா? அப்போ நம்ம வந்து நம்ம ஒரு மன கஷ்டத்துக்கு சொல்ல போய் அப்புறம் ஐயோ ஏன்டா சொன்னோம், இவங்க அவங்ககிட்ட சொல்லிட்டாங்களே, இப்போ எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற ஒரு கூட ஒரு பிரச்சனை வந்த மாதிரி ஆகிடும். அதனால் நமக்கு நம்பிக்கைக்குரியவங்களான்னு பார்த்துட்டு நீங்கள் பகிர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸு குறையுமே தவிர இல்லாட்டி ஜாஸ்தி ஆகிடும். அதே மாதிரி தாங்க நம்ம க்ளோஸ் சர்க்கிளை தவிர மற்றவங்கள்ட்ட அவங்களுடைய பிரச்சனைகளையும் துருவி துருவி கேட்காம இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா ஒரு சில சமயங்கள் அவங்க பிரச்சனையை சொல்லையில் நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கூட எதிர்பார்ப்பு அவங்களுக்கு வந்துடும். நம்மளால் சில சமயம் முடியும், சில சமயம் முடியாது. ஆனால் அந்த சமயத்தில் நம்ம இறங்கி செய்ய முடியலைன்னா ஒரு சின்ன மனக்கசப்பு வந்துடும், அது கொஞ்சம் பெருசாகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாத்தையுமே ஒரு அளவோடு பார்த்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.